Om Shanti.
Shiva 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 Baba. Om Shiva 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 Baba.
Om Shanti.
Om Shiva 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 Baba.
Sivababa நினைவில் மூழ்கி தினந்தோறும் மார்க 2-3 மணி நேரம்.
நினைவில் லயித்து இதயம் நீருடல் மௌனத்தில் நிலைகள்.
தொலைபேசி விலக தூய அன்பு நிறைக, தனிமை அருளாக அமைதி துணையாக, வீட்டிலோ வெளியிலோ எங்கேயோ இருந்தாலும் இறை நினைவே பூரணமாகும்.
பொறுமை ஏற்று உறுதி பூண்டு மௌன பயிற்சி உள்ளம் தெளிவு.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா. சிவ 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 பாபா.
சிவபாபா நினைவில் மூழ்கி தினந்தோறும் 2-3 மணி நேரம்.
விதை ஒன்றை விதைத்தேன், அன்புடன் காத்தேன், தூய சங்கல்பம் உள்ளத்தில் ஊட்டினேன்.
தடைகள் விலகி முளையெழ அகந்தை கரைந்தது, அகம் விழித்தது.
இருள் அகல மலர்கள் மலர ஆன்ம பயன் இனிதே கிடைக்க.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா.
சிவ Shiva Shiva Baba.
Sivababa நினைவில் மூழ்கி இதயம் நிறைவுற மௌனத்தில் நிலைக.
பூட்டு திறந்தது, வானம் திறந்தது, ஆன்மாவுக்கு விடுதலை மலர்ந்தது.
உயர பறக்க ஆகாயம் அழைக்க புது பாதை புனித பயணம்.
சிவன் தீபம் ஆன்மா பரவானம் காலம் நின்று நினைவு ஆழ்ந்தது.
அகம் எரிய சரணாகதி நிறை ஒன்றாகி ஒளியில் கலந்திட.
ஓம் சாந்தி. ஓம் சிவ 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 பாபா. ஓம் சாந்தி. ஓம் சிவ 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 பாபா.
ஓ.
ஓம் சாந்தி. இந்த ஸ்மிருதி சுரூபத்தினுடைய நேரத்தில் அந்த அன்பினுடைய விஷயம் ஏதாவது வந்தது அப்படின்னா அந்த பிரபுவினுடைய அன்பில் நம்ம மூழ்கி போயிடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்னுடைய தாத்தாவினுடைய தம்பி, சின்ன தாத்தா, அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ மாட்டியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அட்ராக்ட் பண்ணும். பிரபுவினுடைய அன்பு, கடவுளுடைய ஒரு அன்பு வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த ஃபோட்டோ எப்போல்லாம் நான் பார்க்குறனோ அப்போல்லாம் எனக்கு அவர் ரொம்ப அட்ராக்டாக இருந்தது. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பிக்சரையே நான் பார்த்துட்ருக்கணும், அந்த ஃபோட்டோவையே பார்த்துட்ருக்கணும், பார்த்துட்ருக்கணும், பார்த்துட்ருக்கணும்னு தோணுச்சு. அதுக்காகவே நான் வந்து அந்த சின்ன சித்தப்பாவனுடைய சின்ன தாத்தாவனுடைய வீட்டுக்கு நான் அடிக்கடி போயிட்டு இருந்தேன். அந்த பிக்சரை பார்த்தோன்னே பிரபுவனுடைய அன்பு வந்து எமர்ஜ் ஆயிரும் அந்த இடத்துல. அதை பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்க விஷயங்கள் வந்து நமக்குள்ளே எமர்ஜ் ஆகுது. உங்களுடைய கணக்குப்படி அது என்ன பிக்சராக இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸ்ரீகிருஷ்ணரா? வேற தேவி தேவதையினுடைய பிக்சரா? தேவி தேவதையினுடைய பிக்சர் தான். வேற ஆவோ பச்சே ஆவோ வா குழந்தாய் வா, அந்த பிக்சர் கிடையாது. ஆனால் அது வந்து பக்தி மார்க்கம் அப்போ அந்த டைமில். ஹனுமானா? சரி சரி ஓகே, ஹனுமானும் ஓகே தான். காளியினுடைய போட்டோவா? இல்லை இல்லை, இந்த பிக்சர் பாருங்கள், நான் வரைஞ்சே கொண்டு வந்திருக்கேன். அதாவது பிள்ளையார் வந்து விநாயகர் வந்து சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரியான பிக்சர் உண்டு இல்லை, அந்த பிக்சர். விநாயகர் வந்து சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் உண்டு இல்லையா, அந்த பிக்சரை நான் எப்பெல்லாம் பார்க்குறேனோ அந்த நேரத்தில் நான் எப்பெல்லாம் பார்க்குறேனோ அப்போல்லாம் மனசு பார்த்தீங்கன்னா அப்படியே மூழ்கிரும். அப்படி கட்டி பிடிச்சிருக்கிறாருல சிவலிங்கத்தை. சின்ன வயசில் அவ்வளோ ஒன்றும் எனக்கு புரிதல் கிடையாது. அதை பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அவர் முழுவதுமாக சரண்டர் ஆகிட்டார், பகவானுடைய அன்பில் மூழ்கிட்டார், முழுவதுமாக பரமாத்மாவால் அவர் ஆக்கிரமிக்கப்பட்டுட்டார்.
சரண்டர் ஆகிட்டார். அதனால் அந்த மாதிரியான பிக்சர் எப்போல்லாம் நான் பார்க்குறேனோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பரமாத்மா மேல உள்ள அன்பு வந்து அதிகமாக எமர்ஜ் ஆகுது. அதனால் பாபாவுடைய அன்பில் வந்து நல்லா அனுபவம் ஆகுது இந்த நேரத்தில். இன்றைய முரளியினுடைய 3 பாயிண்ட், அதாவது இது 15/2/2000 வருஷத்தினுடைய முரளி நம்ம இன்றைக்கி ரிவைஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி 28 நாள் பட்டியினுடைய 22வது நாள். இந்த முரளிக்கான ஹெட்டிங்கை வச்சு பேஸ் பண்ணி அதிலிருந்து 3 பாயிண்ட் நம்ம எடுத்துருக்குறோம். மனம் ஸ்வச்சம், புத்தி தெளிவாக, அதாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர்னு வந்தது. கிளியருங்கிற பாயிண்ட் ஏற்கனவே வந்துருச்சு, மறுபடியும் ரிப்பீட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் ஸ்வச்சம் அப்படின்னு நான் மாற்றிக்கிட்டேன். புத்தி வந்து அதே தான், ஸ்பஷ்டம், தெளிவு, ரெண்டும் ஒன்று தான். அது இங்கிலீஷில், இது ஹிந்தியில். டபுள் லைட் ஃபரிஸ்தா ஸ்திதி, இதுதான் தலைப்பு. இதுதான் நம்மளுடைய 3 பாயிண்ட்டு கூட இதுதான் தலைப்பும், அதுதான் எடுத்த 3 பாயிண்ட்டு கூட அதுதான். நம்மளுடைய மனசு எப்பவும் வந்து சுத்தமாக இருக்குது, உண்மையாக இருக்குது, சத்தியமாக இருக்குது, எப்பவும் புத்தி வந்து கிளியராக இருக்குது. அப்போ தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம நினைவில் மூழ்கி போயிடுவோம். இந்த பாபா வந்து இந்த முரளியில் எப்போவுமே சுபபாவனை சுபகாமனை இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னார். அபகாரம் செய்கிறவங்க மேலேயும் உபகாரத்தினுடைய எண்ணம் வைக்கணும் அப்படின்னாரு. பாபா சொன்னாங்க, வீணானது மற்றும் நெகட்டிவ் இந்த ரெண்டும் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. நம்மளுடைய சுத்தமான உண்மையான அந்த மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து இந்த வீணானதும் நெகட்டிவும். பாபா வந்து அதுக்கு காரணமும் சொன்னார். வீணான எண்ணங்கள் வர்றதுக்கு காரணம் என்ன, ஏன், எதுக்கு, எப்படி, இந்த 3 கேள்வி. இந்த 3 கேள்வி கேட்கறதுனால தான் நமக்குள்ள வீணான விஷயங்கள் உள்ளே வருது. எந்த ஒரு விஷயத்தில் மனசு ஆழமாக செதிஞ்சிருதோ அந்த விஷயத்த மனசு பிடிச்சிக்குது, அதை பேஸ் பண்ணி சிந்தனை பண்ண ஆரம்பிக்குது. நம்ம யோகா, நமக்கு ஏன் யோகா வந்து அதிகமாக ஈஸியாக கனெக்ட் ஆக மாட்டேங்குது? நம்ம உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா மனன சிந்தனை ஆகட்டும், யோகா ஆகட்டும், ஏன் வரல? ஏன்னா ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வீணானதை பார்க்குறோம், வீணானதை நினைக்கிறோம். சரி, இதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது? அதனால் முதல் கேள்வி நமக்கு இதுதான் வருது, நம்ம அதுலேருந்து எப்படி விடுபடுறது? ஒருத்தர் சொன்னார், நமக்கு வந்து ஃபோன் மட்டும் நம்மக்கிட்ட இல்லைன்னு வச்சுங்க, நம்ம புருஷார்த்தம் ரொம்ப முன்னாடி போயிருக்கோம் அப்படின்னாரு. முதல்ல நாங்கள் ரொம்ப புருஷார்த்தம் பண்ணிகிட்டு இருந்தோம், நான் ஏகாந்தத்தில் அதிக நேரம் இருந்தோம், நல்லா புருஷார்த்தம் போயிட்டு இருந்தது. எப்போல்லாம் இந்த மொபைல் வந்ததோ எங்களுடைய புருஷார்த்தம் டவுன் ஆகி போச்சு, அந்த அனுபவம் ஏற்பட மாட்டேங்குது. அப்போ நான் சொன்னேன், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், காட்லி ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஃபோன் வந்து நம்மளை பரீட்சையினுடைய ரூபத்தில் வந்திருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பரீட்சை வைப்பாங்க இல்லையா, அந்த பரீட்சை இந்த மொபைல் ஃபோன் தான் பரீட்சை. ஏன்னா நம்மளுடைய லட்சியம் என்ன, நம்ம சுயராஜ்ய அதிகாரி ஆகணும். இன்றைக்குள்ள சண்டே முரளியில் கூட வந்திருந்தது இல்லையா, பாபா சொன்னாங்க, சுயராஜ்ய அதிகாரி குழந்தைங்களை நான் பார்த்துட்ருக்கேன், சுயராஜ்ய அதிகாரம் தான் குழந்தைங்களுடைய பிறப்புரிமை.
நமக்கு முன்னாடி பரீட்சைகள் வரல அப்படின்னா நமக்கு எப்படி தெரியும் நம்ம மனசை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு? நம்மளால் எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன், ஆனால் ஜெயிச்சிருக்க மாட்டேன். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நம்ம சொல்லிப்போம், நான் மனசை ஜெயிச்சிட்டேன், உலகத்தை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு. நான் வீணானதை வின் பண்ணிட்டேன், நெகட்டிவை வின் பண்ணிட்டேன், விகாரத்தை வின் பண்ணிட்டேன். முன்னாடி வேஸ்ட்டு போயிட்டுருக்கோம், அவங்க நாள் ஃபுல்லாக மணிக்கூர் கணக்கில் வேஸ்ட்டு பேசுகிறவங்களா இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ரியலைஸ் ஆகிருக்காது, நான் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஆனால் நினச்சிட்டு இருப்பாங்க நான் உலகத்தை வின் பண்ணிட்டேன், மனசு ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு. அதனால் யார் வந்து வீணான விஷயங்களை வந்து ஜெயிச்சிட்டாங்களோ அவங்க தான் சுயராஜ்ய அதிகாரின்னு சொல்ல முடியும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பரீட்சைக்காக உண்மையிலேயே. ஏன்னா இந்த வீணான விஷயங்களை ஜெயிக்கிறது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அதனால தான் நம்ம நிறைய மேக்சிமம் ஆத்மாக்கள் அதில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நேற்றைக்கு வந்து ஹிஸ்ட்ரி ஹாலுக்கு அமிர்த வேலை, ஹிஸ்ட்ரி ஹாலில் வந்து அமிர்த வேலைக்கு பிறகு உட்காந்தேன். ஏன்னா நிறைய வேஸ்ட்டை இந்த வேஸ்ட்டை எப்படி வின் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறதுக்காக. ஏன்னா பாபா சொல்கிறாருல, உங்களுக்கு வீணான எண்ணங்கள் நிறைய வந்ததுன்னா அங்கே பாண்டவ பவனில் ஹிஸ்ட்ரி ஹாலுக்கு வந்துடுங்க அப்படின்ட்டு. அதனால் அங்கே உட்காந்து நான் யோசித்தேன். இப்போ நம்ம சங்கமிகத்தில் இருக்கோம், ஆனால் பக்தி மார்க்கத்தில் எந்த ஒரு தேவதையினுடைய ரூபம் காட்டியிருக்காங்க, அவங்க வீணான விஷயங்களெல்லாம் வீணானதுலேருந்து விடுபட்டவங்க, ஜெயிச்சிட்டாங்க. அவர் வந்து மனசில் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டார். யாரை காட்டியிருக்காங்க? விநாயகரை காட்டியிருக்காங்க, கணேசை காட்டியிருக்காங்க, பிள்ளையாரை காட்டியிருக்காங்க. அவர் வந்து எலிக்கு மேலே சவாரி பண்ணார். எலி அப்படின்னா என்ன அர்த்தம்? மனதினுடைய ஆசைகளுடைய ஒரு அடையாளம். அவர் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிட்டார், அதாவது அதன் மீது வெற்றி அடைஞ்சிட்டார். அதனால் அந்த கணேசனுடைய ரூபத்தை, அந்த சொரூபத்தை நமக்குள்ளே எது வரைக்கும் எமர்ஜ் பண்ணலையோ அது வரைக்கும் நம்ம அந்த குணங்களை நமக்குள்ளே தாரணை பண்ண முடியாது. அப்புறம் நம்ம அந்த வீணான விஷயங்களை வெற்றி அடையவும் முடியாது. ஏன்னா மனசு பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சலமான குதிரைக்கு சமமானது, கடிவாளம் இல்லாத குதிரைக்கு சமமானது. மனசால் சும்மா உட்கார முடியாது, குரங்கு மாதிரி. மனசு ஒரு பொழுதும் சும்மா இருக்காது, அதனுடைய வேலையே ஓடுறது தான், மூமெண்ட். அதனால் அந்த மனசு அப்படிங்கிற அந்த எலியை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம கணேசன் விநாயகருடைய சொரூபத்தை நம்ம எமர்ஜ் பண்ணணும் நமக்குள்ளே. இப்போ நம்ம கணேஷ் அந்த விநாயகருடைய அலங்காரத்தை பார்க்கலாம். அவருடைய அலங்காரம் என்ன அப்படின்னா, பாபா வந்து வீணான விஷயங்கள்லேருந்து விடுபடுறதுக்காக என்னெல்லாம் சொன்னாரோ அந்த விஷயத்தை நான் அதில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். இருந்தாலும் பார்க்கலாம். நான் அந்த மாதிரி சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குஷியாக இருந்தது. ஏன்னா ஒரு விஷயம் புதுசாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா குஷியாக இருக்கும் இல்லையா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கணேசனுடைய உருவம், அந்த விநாயகருடைய உருவத்தில் பார்த்தீங்கன்னா 4 கைகள் காட்டுறாங்க. ஒன்று தும்பிக்கையை சேர்த்து 5. ஒரு கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கை பாசம் இருக்குது, அதாவது கயிறு மாதிரி இருக்குது. உண்மையிலேயே நம்ம யாரை கட்டணும், கட்டி போடணும்? அதனால் முதல்ல பகவானே கட்டி போட்டுறணும். பகவானை அன்பில் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அவர் நமக்கு வசமாயிடுறார். மார்க்கண்டேய மகரிஷியை காட்டுறாங்கல்ல, அவருக்கு ரொம்ப வயசு கம்மியாக இருந்தது.
எப்போ அவர் வந்து இறப்புக்கான நேரம் வந்து அவர் அப்போ சிவலிங்கத்தை கட்டிப்பிடிச்சிட்டாரு. அப்போ யமன் வந்தார். அவர் எப்போ வந்து இந்த பாசக்கயிறை போட்டாரோ அப்போ சிவனே வந்துட்டாருங்க. ஸ்டோரியில் அப்படி காட்டுறாங்க. அப்போ அவர் சிவன் வந்து சொல்கிறாரு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீங்கள் கொடுத்த சட்டப்படி நான் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இல்லை இல்லை நீ கிளம்பு அப்படின்ட்டாரு. அதாவது அவர் நியமம் போட்டது அவர் பரமாத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு யார் பிடிச்சவங்களோ அவங்களுக்காக அந்த நியமத்தையே அவர் உடைச்சிட்டார். ஆனால் அதே போல் ஸ்ரீகிருஷ்ணர் காட்டுறாங்க இல்லையா, அந்த மகாபாரத யுத்த காலத்தில் நான் வந்து எந்த ஒரு சாஸ்திரமும் வஸ்திர சஸ்திரம் கையில் நான் எடுக்க மாட்டேன், நான் தேர் மட்டும் தான் ஓட்டுவேன் அப்படின்னு வாக்கு கொடுப்பாரு ஸ்ரீகிருஷ்ணர். ஆனால் அர்ஜுனனுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்கறதுக்காக அவருக்கு முன்னாடி அவர் அஸ்திர சஸ்திரத்தை எடுக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அவருடைய சுதர்சன சக்கரத்தை அவர் எடுத்துடுறாருங்க. எப்படி ஒரு தாதிக்காக நம்ம கதையை கேட்டிருக்கிறோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயசு கம்மியாக இருந்தது, அவங்க ஆயுள் கம்மியாக இருந்தது. அப்போ இன்னொருத்தவங்களுடைய ஆயுளை வந்து பாபா அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணார் அப்படின்னு காட்டுறாங்க இல்லையா, ஸ்டோரியில் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா. அதே போல் யார் மேலே அன்பு இருக்கோ பரமாத்மா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்கிறாரு, சட்டங்களை எல்லாம் மீறிடுறாரு. அவர் வந்து நம்மளுடைய அன்பினுடைய கயிறில் அங்கே கட்டப்பட்டுறாரு. அந்த நேரத்தில் எல்லா நியமங்களையும் அவர் கடந்தவராக மாறிடுறாரு. அதனால் வீணான விஷயங்களை நம்ம விடுபடணும் அப்படின்னா முதல்ல பரமாத்மாவை அன்புங்கிற கயிறால் கட்டி போடணும். சதா அவருடைய அன்பில் மூழ்கி இருக்கணும். அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் பாபா சொல்கிறாரு, அமிர்த வேலைக்கு பிறகு நம்மளுடைய தினச்சரியத்தை கட்டி கரெக்டாக கட்டி வச்சுருக்கணும், கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மனசினுடைய டைம் டேபிளை நம்ம உருவாக்கி வச்சுருக்கணும். அதனால் அந்த நியமத்துக்குள்ளே நம்ம கட்டப்பட்டுறணும். நம்ம தினச்சரியத்தில் நம்மளே கட்டி போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய புத்தி அங்கே எங்கேயும் போகாது, வேஸ்ட் ஆகாது சக்தி. இப்படி சேவையில் நம்ம பிஸியாக இருக்கும்போது நமக்கு நிறைய மெசேஜ் வந்திருக்கும் வாட்ஸ்அப்பில், யாராவது கூப்பிடுவாங்க. ஆனாலும் கூட நம்ம என்ன சொல்லுவோம், என்னுடைய சேவை முடிச்ச பிறகு வரோம் அப்படி தான் சொல்லுவோம். மெசேஜை கூட நம்ம பார்க்க முடியாது, யாராவது கால் பண்ணால் கூட நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப பிஸியாக இருப்போம். அப்போ அதே மாதிரி பிஸியாக இருக்கும்போது பலவித பிரச்சனைகள் நமக்கு வராமலே போயிடுது. இப்படி விநாயகருக்கு காட்டுறாங்க இல்லையா, தமிழில் காட்டுறாங்க, ஹிந்தியில் காட்டுறாங்களான்னு தெரியல. அவர் வந்து சனி பகவான் தேடி அவரை பிடிக்கிறதுக்காக வருவார். அப்போ இவர் என்ன சொல்லுவார், இப்போ நான் பிஸியாக இருக்கேன், நாளைக்கு வாங்க அப்படின்னு. நாளைக்கு வர சொன்னீங்க, சரி ஓகே, நீங்கள் இப்போ முதல் முதற் கடவுள், அதனால் நாங்கள் நீங்கள் சொன்னதை ஒத்துக்கிட்டோம், சரி ஓகே, நாளைக்கு நீங்கள் வர்றேன் அப்படிங்கிறத என் முதுகில் எழுதி வச்சுட்டு போங்க அப்படிம்பார். அப்போ அவர் முதுகில் நாளை நான் வர்றேன் அப்படின்ட்டு வருவேன், இப்படிக்கு சனி அப்படின்னு எழுதி வச்சு போயிடுவார். அப்போ அதே மாதிரி அடுத்த நாள் வருவார். அடுத்த நாள் வந்தானே, நீங்கள் எழுதி கொடுத்தீங்களா? ஆமாங்க, நான் அன்றைக்கி நேற்று வந்தேன். சனி சொல்லுவார், அவங்க முதுகில் எழுதுனே, உங்கள் முதுகை பாருங்கள். உடனே முதுகை திருப்புவார், இதில் என்ன எழுதியிருக்கு படிங்க.
நான் நாளை வருகிறேன். ஒன்று விநாயகர் சொல்லுவார், நாளைக்கு தானே வரேன், நீங்கள் இன்றைக்கி எதுக்கு வந்தீங்க, நாளைக்கு வாங்க அப்படிம்பார். சரி சரி நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்ட்டு அவர் சனியும் பயந்துட்டு அடுத்த நாள் வருவார். இதே மாதிரி கடத்தி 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 அவருடைய பிடிக்க வேண்டிய டைம் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒருத்தர் பிஸியாக இருக்கும்போது அப்போ இந்த ஒரு மாயை அங்கே வர முடியாது அப்படிங்கிறது அது காட்டுது அந்த ஸ்டோரி. அதனால் முற்றிலுமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம கட்டிக்கிறோம் நம்மளே அப்படின்னா, அங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தானாகவே வீணான விஷயங்கள்லேருந்து நம்ம விடுபட்டுறோம். நம்ம அதனால் நம்மளுடைய மனசு அங்கங்கே போகாது. காலி மனசு காலியாக இருந்ததுன்னா சைத்தானுடைய வீடு மாதிரி எங்கேயாவது அது ஓடும். அடுத்தது அவருடைய இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா வெட்டக்கூடிய கோடாரி காட்டியிருக்காங்க, அதாவது அங்குஷம். அது என்ன அர்த்தம்? வீணான விஷயங்களை உடனே வெட்டிடணும். நம்ம முன்னாடி ஒரு வீணான விஷயங்கள் வருது அப்படின்னா அதை உடனே கட் பண்ணிடணும். பந்தனத்தை நம்ம வெட்டணும். வேறு என்னெல்லாம் பந்தனம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிடணும். அப்புறம் அவருடைய கைகளில் லட்டு காட்டியிருக்காங்க. லட்டு இல்லைன்னா மோதகம். அந்த லட்டு அப்படின்னா என்னது? பரமாத்மாவில் கொடுக்கப்பட்ட கடன் பொருள். பரமாத்மா நமக்கு இந்த சங்கம் யுகத்தில் நமக்கு கடன் கொடுத்துருக்கிறாரு. அதனால் நம்ம இந்த நேரத்தில் வேறு ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அவர் கொடுத்த கடன்லாம் வந்து நம்ம வந்து ஏமாத்துகிறோம் அப்படின்னு அர்த்தம். கடனை வாங்கிட்டு ஏமாத்துகிற மாதிரி ஆகிப்போச்சு. நம்மளுடைய வாழ்க்கையே பரமாத்மாவுக்கானது, பரமாத்மாவினுடைய கண்ட்ரோலில் இருக்குது, அவருக்கு கொடுத்தாச்சு. நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை பரமாத்மாவுடைய கையில் இருக்குது. நம்ம அந்த நேரத்தில் வீணான விஷயங்களை நம்ம யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னா பரமாத்மாவுக்கு நம்ம துரோகம் பண்ண மாதிரி. உலகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய என்டர்டைன்மெண்ட்டுக்கான விஷயங்கள், மனோரஞ்சனத்துக்காக, மன மகிழ்ச்சிக்காக நிறைய இருக்குது. நல்ல ஜாலியாக இருக்கும். ஆனால் பிராமணர்களுக்காக அது ஜாலியாக அப்படின்னா அது இல்லை. நமக்கு என்டர்டைன்மெண்ட்னா என்னது? அதீந்திரிய சுகம், பரமானந்தம், அதுதான் நமக்கு என்டர்டைன்மெண்ட். எல்லாத்த விட உயர்ந்த ஒரு பரம ஸ்டேஜ், அந்த உயர்ந்த ஸ்டேஜுக்கு பாபா நம்மளை கூட்டிகிட்டு போகிறார். இந்த சின்ன சின்ன மன மகிழ்ச்சிக்கான விஷயம் நமக்கு என்னத்தை மன மகிழ்ச்சி கொடுத்துட போகுது? நம்மளை வந்து பரமாத்மா பரமானந்த பக்கத்துக்கு, பரமானந்தத்தின் பக்கம் நம்ம கூட்டிகிட்டு போகிறாரு. அதனால் பாபா என்ன நமக்கு கொடுத்துருக்கிறாரோ அதை வந்து அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. மனோரஞ்சனம் பாபாவனுடைய விஷயங்களில் நமக்கு என்டர்டைன்மெண்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணணும். அதனால் பாபா மூலமாக நமக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ அந்த விஷயங்களை நம்ம மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நம்ம பிஸியாக இருப்போம் அந்த சேவையில். அப்போ நம்மளுடைய எண்ணங்கள், பொருள், நம்மளுடைய மனம், சொல், செயல் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. நிறைய தடவை நம்ம பெரிய ப்ரோக்ராமில் பிஸியாக இருக்கிறோம் அப்படின்னா நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் சுற்றி இருக்கும். ஆனால் அதில் இருந்தெல்லாம் நம்ம கவனம் போகாது. ஏன்னா நம்ம ரொம்ப பிஸியாக இருப்போம். இந்த மாதிரி நம்மளை வீணடிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மளேருந்து நம்ம தானாகவே விடுபட்டுருவோம். அப்புறம் நாலாவது கை காட்டுறாங்க பிள்ளையாரோடது வரம் கொடுக்குற மாதிரி. அதாவது மகாதானி வரதானி சுரூபத்தில் நிலச்சிருந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருக்கணும், வரங்களை அள்ளி கொடுக்கணும். மனசுலேருந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். பாபாட்டிருந்து எடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும், எடுக்கணும், கொடுக்கணும். தாதிஜி சொன்னாங்க இல்லையா, என்ன நம்மகிட்ட இருக்கிறதையா கொடுக்க போகிறோம்? பாபாவிட்ட இருந்து எடுங்க கொடுங்க, பாபாவிட்ட இருந்து எடுங்க கொடுங்க. இதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்?
அப்புறம் விஸ்வ கல்யாணகாரி ஸ்வரூபத்தில் நிலைச்சிருந்து மனசேவை செய்யணும். உலகத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஆத்மாக்கள் துக்கம், அசாந்தி, கஷ்டத்தில் வந்து உழண்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, இன்பம், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே நம்ம வரதானமாக கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தலை இல்லை, யானை தலை இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்ன? கலியுகத்தினுடைய நம்ம தலையை எடுத்துக்கிட்டு சங்கமயுகத்தினுடைய தலையை வைக்கணும். இந்த தலை பார்த்தீங்கன்னா கலியுகத்தினுடைய தலை. இது கலியுகத்தினுடைய பொருளை தான் பார்க்கும், கலியுகத்தினுடைய விஷயத்தில் தான் போகும். நம்ம கலியுகவாசிகள் கிடையாது. நம்மளுடைய தலையே பாபா மாற்றிட்டார். அதனால் தலையை அங்கேருந்து கழுத்து வரைக்கும் கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டு சங்கமயுகத்தினுடைய தலையை வைக்கணும். பாபா வச்சுட்டார் அந்த தலையை. அதனால் சங்கமயுகத்தினுடைய பார்வை எப்படியோ அந்த பார்வையில் நம்ம இந்த உலகத்தை பார்க்கணும். அப்புறம் அவருடைய கண்ணை காட்டுறாங்க. தலை பெருசாக இருக்கும், ஆனால் கண்ணு சின்னதாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. யானைக்கு அப்படி தானே இருக்கும். அதுலேருந்து என்ன தெரியுது? லட்சியத்தின் மீது நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்னு தெரியுது. அர்த்தம் என்ன? திரிகால தரிசியாக இருந்து ஒவ்வொரு காட்சியும் நம்ம பார்க்கணும். அப்புறம் அதனுடைய காது பார்த்தீங்கன்னா ஆடிட்டே இருக்கும் எப்போவுமே. அதாவது வீணான விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் உள்ளுக்குள்ளே வரக்கூடாது மனசுக்குள்ளே அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அதுக்கு தும்பிக்கை காட்டியிருக்காங்க. தும்பிக்கைன்னு என்ன அர்த்தம்? அது வந்து நம்மளுடைய நம்பிக்கையினுடைய சுய, நம்ம மேலே நம்பிக்கை, பாபா மேலே நம்பிக்கை, நம்மளுடைய பரிவாரத்தின் மேலே நம்பிக்கையினுடைய விஷயத்தை குறிக்குது. அப்புறம் வயிறு பெருசாக காட்டியிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் உள்ளே அடுக்கிக்கிறது. நம்மளை சுற்றி வரக்கூடிய எல்லா மற்றவங்களுடைய குறைகள், நிறைகள், கடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தனக்குள்ளே நிறைச்சிக்கக்கூடிய அடையாளம். எப்படியாக பிள்ளையாருடைய அலங்காரத்தை காட்டியிருக்காங்க, விநாயகருடைய அலங்காரத்தை வரைக்கும் பார்த்தது எப்படின்னா மனசினுடைய சுத்தம், புத்தியினுடைய தெளிவு, இந்த ரெண்டு விஷயமும் இதில் வந்துருச்சு. பிரம்மா பாபாவுடைய லைஃப்பில் பார்த்தோம் அப்படின்னா உடனடி தானம் மகா புண்ணியம் அப்படிங்கிறது மெயினாக இருந்தது. அவருடைய ஒவ்வொரு செயல்லையும் பார்த்தீங்கன்னா உடனே அதை குயிக்காக வந்து அதை செயல்படுத்தினார். பிரம்மா பாபாவுடைய நிர்ணய சக்தி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தது. பாபா வந்து இதில் சொன்னார் முரளியில், பாபா வந்து சர்வ சக்திகளையும் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த சக்திகள் எவ்வளோ தூரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, எந்த நேரத்தில் எந்த டைமுக்கு எந்த சக்தி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் வித்தியாசம் வந்துடுது. அதுதான் நம்பர் வார் ஆக்கிடுது உங்களை. அதனால் அந்த சக்திகள் எப்போ வந்து காரியத்தில் யூஸ் ஆகும் அப்படின்னா எப்போ உங்களுடைய புத்தி வந்து தெளிவாக இருக்குமோ அப்போ தான். அடுத்தது மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டபுள் லைட் ஃபரிஸ்தாவை பற்றி பாபா சொன்னார். அதனால் பாபா அதில் சொன்னார், நம்ம சதா நினைவு வச்சுக்கோங்க, நான் வந்து ஃபரிஸ்தா. இன்றைக்குள்ள முரளியில் கூட அதை தான் பாபா மென்ஷன் பண்ணுறாரு. முழு முரளியுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள முரளி ஃபரிஸ்தாவை பற்றி தான் சொல்கிறார் பாபா. நான் யார்? நான் ஃபரிஸ்தா. நான் பிராமணன், பிராமணன்லேருந்து ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவிலேருந்து தேவதா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாரு. ஆனால் இந்த நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கிற முரளியில் பாபா சொன்னார், சதா இந்த நினைவு வைங்க, நான் டபுள் லைட் ஃபரிஸ்தாவாக இருக்கிறேன், நான் அவதாரம் பண்ணியிருக்கிறேன், நான் பரமாத்மாவுடைய செய்தியை கொடுக்கக்கூடிய செய்தியாளராக வந்திருக்கிறேன், நான் சந்தேகம் செய்தி கொடுக்கறதுக்காக வந்த ஒரு செய்தியாளன். நான் செய்தி கொடுத்து முடிஞ்சிச்சிட்டேன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன். அவதாரம் பண்ணியிருக்கிறேன்.
நான் வந்து இந்த உலகத்தில் டெம்பரரி தான் இருக்கேன், நான் பெர்மனெண்ட் கிடையாது. ஃபரிஸ்தா அப்படின்னா அந்த உலகத்தில் யாரு கூடயும் ஒரு ரிஸ்தாவும் கிடையாது, எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவங்க தான் ஃபரிஸ்தா. ஒரே ஒருத்தர் கூட தான் எல்லா சம்மந்தம் இருக்கும், ஒரே ஒருத்தர் கூட தான் எல்லாமே. அதனால் எந்த ஒரு நினைவு இருக்கணும் எப்போவுமே, நான் டபுள் லைட் ஃபரிஸ்தா, சிரேஷ்டமான கர்மம் செய்கிறதுக்காக தான் நான் இந்த உலகத்தில் அவதாரம் பண்ணியிருக்கிறேன். நான் வந்தேன், போயிடுவேன். நமக்கு இந்த உலகத்தில் ஒரு சம்மந்தமும் கிடையாது. இது கெஸ்ட் ஹவுஸ், இது இங்கே என்ன வேலை நமக்கு? வர்றோம் போகிறோம், அவ்வளோதான். ஓம் சாந்தி. அடுத்து நம்ம ஹோம்ஒர்க்கை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி முதல் ஹோம்ஒர்க் பார்த்தீங்கன்னா, யோகம் என்றால் மனதின் சுத்தம். ரெண்டாவது யோகம் என்றால் புத்தியின் தெளிவு. மூணாவது யோகம் என்றால் டபுள் லைட் ஸ்திதி. ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகருடைய ஸ்கெட்ச் வரையணும். அதில் கீழே நீங்கள் எழுதணும் க்ளீன் மைண்ட், சுத்தமான மனம். Clean mind equal to peace mind. Clean mind equal to full mind அப்படிங்கிறத எழுதணும். அதாவது பீஸ் மைண்ட், அமைதியான மனம். சுத்தமான மனசு தான் அமைதியான மனசு, அதுதான் பீஸ்ஃபுல்லான லைஃப். ரெண்டாவது ஹோம்ஒர்க்கு க்ளீன் இன்டலெக்ட், தெளிவான புத்தி. தன்னுடைய வீடு, உங்களுடைய வீடு, இது ரெண்டாவது ஹோம்ஒர்க்கு. உங்களுடைய ரூமு, உங்களுடைய டேபிள். ஸ்டெப் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, அங்கே தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் தூக்கி வீசுங்க. உங்களுடைய கப்போர்டை ஓப்பன் பண்ணுங்கள், உங்கள் அலமாரியை ஓப்பன் பண்ணுங்கள், உங்கள் ட்ராவை ஓப்பன் பண்ணுங்கள். டேபிளில் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் தூக்கி வீசுங்க. தேவையில்லாத எங்களுக்கு தேவையாக அவங்க கொடுங்க. அப்புறம் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பேஜில் நிறைய இருக்கும், நிறைய ஆப் இறக்கி வச்சுருப்போம், ஃபோன்லேயே ஆகட்டும் கம்ப்யூட்டர்லேயே ஆகட்டும். அது எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்கள். ஊருப்பட்ட ஆப்பை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்போம், கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்போம். அந்த எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும் இன்றைக்கி, டெலீட் பண்ணிடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு காரியம், ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க்கு. ரெண்டாவது இதில் ரெண்டாவது பாயிண்ட்டுக்கான ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க். எவ்வளோக்கெவ்வளோ நம்ம வீட்டில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வீணான தேவையில்லாத விஷயங்களை நம்ம நீக்கிறோமோ அவ்வளோக்கெவ்வளோ மனசு சுத்தமாகுது. அப்புறம் கரெக்டாக எந்தெந்த பொருளை எங்கெங்கே வைக்கணுமோ அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல கரெக்டாக அடுக்கி வைக்கணும். எவ்வளோக்கெவ்வளோ அதை கரெக்டாக அடுக்கி வைக்கிறோமோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனசு கூட க்ளீனாக அடுக்கின மாதிரி இருக்கும். அதனால் பொருட்களை அதது இடத்துல கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக வைக்கணும். மூணாவது, இன்றைக்கி சண்டேங்கிறனால இவ்வளோ வேலை கொடுக்குறோம். அந்த உங்கள் ரூமே ஆகட்டும், உங்கள் வீடாகட்டும், சென்டர் ஆகட்டும், இன்றைக்கி க்ளீன் பண்ணுங்கள். சண்டே தானே, நல்லா க்ளீன் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பொருட்களில் இருக்கக்கூடிய குப்பை டஸ்ட்டெல்லாம் போகுமோ அதே மாதிரி மனசில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வெளியே போயிடும். இன்றைக்கி ஃபுல்லாக டஸ்டிங் ஒர்க் இருக்குது. ரூமை நல்லா க்ளீன் பண்ணுங்கள்.
நாலாவது ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய நாளாக மூடி இருக்கக்கூடிய கதவு, ஜன்னல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பகல் நேரத்தில் கூட மூடியே வச்சுருப்பாங்க. குளிரில் ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் மூடியே வச்சுருப்பாங்க. அதனால் இன்றைக்கி பகல் நேரத்தில் கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது கொஞ்சம் திறந்து விடுங்க. ஃப்ரெஷ் ஏர் வந்து நம்ம ரூமுக்குள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணுங்கள். இந்த 4 காரியம் சுத்தத்துக்கானது. அடுத்தது வந்து டபுள் லைட் ஸ்திதிக்கான ஹோம்ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பாயிண்டினுடைய ஹோம்ஒர்க்கு இன்றைக்கி வந்து நீங்கள் இயற்கையான சூழ்ந்த இடத்துல போகணும். டைரி எடுத்துகிட்டு போகணும். அங்கே டபுள் லைட் ஸ்திதி இருக்குன்னு பாயிண்ட் தானே, 10 பாயிண்ட்ஸ் எழுதணும். நீங்கள் நான் ஒளியாக இருக்கிறேன், நான் லைட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிறத எழுதணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நான் I feel light, நான் லைட்டாக ஃபீல் பண்ணுறேன், நான் ஒளியை பரப்பிட்டுருக்கிறேன், நான் ஒளியை வந்து அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். நாலாவது பாயிண்ட். நான் ஒளியை உருவாக்குகிறேன். அஞ்சாவது பாயிண்ட். நான் ஒளியாக இருக்கிறேன். ஆறாவது point. I enjoy the light. ஏழாவது பாயிண்ட். I become light. எட்டாவது பாயிண்ட். I attract light. ஒன்பதாவது பாயிண்ட். I follow light. இது 10வது பாயிண்ட். இந்த மாதிரி 10 சொமான். நான் பிரகாசமாக இருக்கிறேன், நான் லேசாக இருக்கிறேன், நான் பிரகாசத்தை பரப்பிட்டுருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னது, நான் பிரகாசமாக இருக்கிறேன். ரெண்டாவது, நான் லேசாக உணர்றேன். மூணாவது, நான் பிரகாசத்தை பரப்பிட்டுருக்கிறேன். நாலாவது, நான் பிரகாசத்தை ஒளியை ஸ்வீகாரம் பண்ணிகிட்ருக்கிறேன், கிரகணம் பண்ணிகிட்ருக்கிறேன். அஞ்சாவது, நான் பிரகாசத்தை உற்பத்தி பண்ணுறேன், கிரியேட் பண்ணுறேன். ஆறாவது, நான் லேசாக இருக்கிறேன். அடுத்தது, நான் பிரகாசத்தினுடைய ஆனந்தத்தை எடுத்துகிட்டு இருக்கேன், அதை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்தது எட்டாவது, நான் பிரகாசமாகவே ஆகிவிட்டேன், அதாவது ஒளியாகவே ஆயிட்டேன். அடுத்து நான் பிரகாசத்தினால பிரகாசத்தை கவர்ச்சிக்கிறேன். அடுத்து லாஸ்ட்டாக நான் பிரகாசத்தை ஃபாலோ பண்ணுறேன். இது 10 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லைட் அப்படிங்கிற வார்த்தையை பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஏன்னா டபுள் லைட்டு தானே, அதனால் நீங்கள் நோட்டை எடுத்துகிட்டு போகணும். இயற்கையான சூழ்நிலையில் அங்கே போய் உட்காந்துட்டு ஹிந்தி ஆகட்டும், இங்கிலீஷ் ஆகட்டும், இல்லை அவங்க மாத்திரை பாஷை ஆகட்டும், அதனால் இந்த 10 பாயிண்ட்டையும் நீங்கள் அங்கே இயற்கையான சூழ்நிலையில் உட்காந்து எழுதணும். ஓகே, ஓம் சாந்தி.
Shiva Shiva Baba.
Shiva Baba நினைவில் மூழ்கி இதயம் நிறைவுற மௌனத்தில் நினைவு.
இன்றே செய்க, இப்போதே செய்க, இங்கேயே ஆரம்பிக்க.
தடையின்றி சோர்வின்றி தளர்வின்றி நிலைத்திட உறுதியே சகத்தி, உறுதியே பாதை,
உறுதியே முன்னேற்றம்.
உறுதியே விடுதலும்.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா. ஓம்
சிவ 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 பாபா.
நினைவில் உயித்து தினந்தோறும் அமர்க 2-3 மணி நேரம்.
சாந்தி.
சிவ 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 பாபா.
சாந்தி.
சிவ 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 பாபா.